பவள விழா வாரத்திற்கு வாழ்த்துரை வழங்க மதிப்புமிக்க ஒருவரை நாம் அழைத்திருக்கிறோம். புதுக்கோட்டை மனிதவள பயிற்றுனர் உயர் திரு கவி முருகபாரதி அவர்களே அந்த மதிப்புமிக்க மாமனிதர். இன்று தமிழகத்தில் வலம் வரக்கூடிய மனிதவள பயிற்றுநர்களில் ஆகச் சிறந்த பயிற்றுனராக முத்திரை பதித்து வலம் வருபவர். நல்ல செய்தி என்கின்ற அற்புதமான மின்னிதழை அருமையான முறையில் நடத்தி வருபவர். ஒன்பது வயது முதல் மேடைகளில் பேசி இதுவரை மூவாயிரம் மேடைகளை முத்திரை பதித்திருக்கிறார். இருபத்தி ஓரு ஆண்டுகளாக மனிதவள பயிற்றுனராக வலம் வரக்கூடியவர். பதிமூன்று நூல்களை எழுதியிருக்கக்கூடியவர். ஏழு முதுகலை பட்டமும் ஏராளமான சான்றிதழ் படிப்பும் முடித்திருக்கக்கூடியவர். முப்பது ஆண்டுகளாக பல்வேறு அமைப்புகள் மூலம் சமூக பணி ஆற்றி அறிவு புரட்சி நாயகராக திகழும் கவி முருகபாரதி அவர்களை எழுபத்தி ஐந்தாவது பவள விழா வாழ்த்துரை வழங்க செவிச்சுவை குழுமத்தின் சார்பில் அன்போடு அழைக்கின்றேன்.
Mayiladuthurai மாவட்ட அனைத்து ஆசிரியர்கள் வாசகர்கள் இயக்கம் பேரை கேட்கும் பொழுதே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஆசிரியர்கள் வந்து தங்களை வாசகர்களாக ஆக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இதை நடத்தி கொண்டு ஒவ்வொரு ஞாயிறும் செவிச்சுவை ஞாயிறாக ஒரு புத்தக அறிமுகம், உரைகள் என்று மிகச் சிறப்பாக தொடர்ந்து எழுபத்தி ஐந்தாவது வாரமாக பவள விழா இன்று கொண்டாடப்படுகிறது என்பதை அறிந்து மிகுந்த மகிழ்ச்சி. இதை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய என்னை இங்கே அழைத்த வீதி முத்துக்கணியன் ஐயா உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் இனிய வணக்கம். ரொம்ப ஒரு அருமையான விஷயம். எந்த ஒரு செயலையும் தொடர்ந்து செய்வது மிகவும் கடினமான பணி அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். யாராவது ஒருத்தருக்கு நீங்க ஒரு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா கொடுக்கறது இல்ல, கோடி ரூபா கூட ஒரு முறை கொடுத்துடலாம். ஆனா மாதம் தோறும் நீங்கள் ஒரு பத்து ரூபாய் கொடுக்கணும்னா கூட அது ரொம்ப கடினமான ஒரு செயல். ஒரு நாள் ஒரு எட்டு மணி நேரம் பயிற்சி கொடுத்துடலாம். ஆனா தினமும் ஒரு பத்து நிமிடம் நாம உடற்பயிற்சி செய்யறதுன்னா கூட அது ரொம்ப கடினமான விஷயம். ஏன்னா தொடர்ச்சி என்பது மனித மூளைக்கு எப்போதுமே ஒரு சிக்கல் தரக்கூடிய விஷயம். அது பேசிக்கா கொஞ்சம் சோம்பேறி. ஆனா இந்த மூளையை தாண்டி மனித குலம் முன்னேறியதற்கான முக்கியமான காரணம் அந்த தொடர்ச்சி தான். அதுலயும் எழுபத்தி ஐந்து வாரம், ஒன்றரை வருஷம் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை. அதற்கு இத்தனை பேர் உட்கார்ந்து அதை கேட்கிறார்கள், அதை பார்க்கிறார்கள் அப்படிங்கிறதுலயே பெரிய மகிழ்ச்சி. முதலில் இதை சார்ந்திருக்கக்கூடிய, இதை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, இதில் பங்கேற்று இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, ஃபார்மலா இருந்தாலும் பாராட்டு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பண்பாடு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நான் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல நல்ல செய்தி அப்படின்னு ஒரு மின்னிதழை நடத்துறேன். அதுல இந்த வாரம் நல்ல செய்தி இன்னைக்கு வெளிவந்ததுல கூட ஒரு கட்டுரையா அதை கொடுத்திருப்பேன். சேவை செய்வோரை பாராட்டுவோம் அப்படின்னு சொல்லி. பாராட்டுறதுக்கெல்லாம் ஒரு கட்டுரையான்னு கேட்டா இப்ப அப்படி நிலைமை ஆயிடுச்சு. ஏன்னா நல்லது செய்யறவங்களை பாராட்டுறவங்க குறைஞ்சுக்கிட்டே போறாங்க, விமர்சனம் செய்பவர்கள் அதிகமாகிக்கிட்டே வர்றாங்க. அப்ப விமர்சனங்களை குறைத்து தேடி தேடியாவது நல்லது செய்யறவங்களை பாராட்டம் அப்படின்னா, நான் வள்ளுவனை கொஞ்சம் திருப்பி போட்டு பார்ப்பேன் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவேன். வள்ளுவரை திருப்பி போடுறதா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. அல்லவை தேய அறம் பெருகும் அப்படின்னு அவர் சொல்றாரு. சோ கெட்டது குறைய குறைய அறம் பெருகும். கெட்டது எப்படி குறையும்? அதுக்கு நமக்கிட்ட என்ன சக்தி இருக்கு அப்படின்னு யோசிச்சோம்னா, நான் கொஞ்சம் அதை மாற்றி சொல்கிறேன். நல்லவை பெருக அல்லவை தேயும் அப்படின்னு சொல்லி. அப்ப யார் யாரெல்லாம் நல்லது செய்யறாங்களோ அவங்கள நாம அதிகமாக பாராட்டி ஊக்குவித்தோம் என்று சொன்னால், இப்ப இந்த நேரத்துல ஞாயிற்றுக்கிழமையில சினிமா உட்கார்ந்து இருந்திருக்கலாம், ஒரு டிவியில தொலைக்காட்சி ஒரு தொடர் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கலாம், அல்லது வேற ஏதோ பயனில்லாத பொழுதுபோக்குகளை செஞ்சிருக்கலாம். இதெல்லாம் தாண்டி ஒரு கூட்டம், ஒரு குழு, அதுவும் பெரும்பாலும் ஆசிரியர்கள் நிறைந்த ஒரு குழு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, ஏதோ ஒண்ணு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி இந்த ஞாயிற்றுக்கிழமை வேலையை பயன்படுத்துறீங்கன்னு சொன்னா, இதை பாராட்டி ஒருவேளை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஆசிரியர்களும், ஆசிரியர்கள் இப்படி செய்யறாங்கிற உத்வேகத்தினால் அவர்களுடைய எல்லா மாணவர்களும் இப்படி வாரத்திற்கு ஒரு புத்தகம் படிக்க, அதை பற்றி கேட்க, அதை பற்றி சிந்திக்க தொடங்கினாலே, நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு இருபது ஆண்டுகளில் தமிழகம் நாம் காண விரும்புகிற எல்லா மாற்றத்தையும் கண்டுவிடும். இது அவ்வளவு முக்கியமான ஒரு மிகப்பெரிய ஒரு சமுதாய புரட்சியினுடைய ஒரு தொடக்கமாகத்தான் நான் இந்த அமைப்பை பார்க்கிறேன். அதனால் மீண்டும் என்னுடைய மனம் நிறைந்த பாராட்டுகள். செவிச்சுவை அப்படின்னு அந்த பேரே பயங்கரமா வச்சிருக்கிறாங்க. நான் அதை பார்த்த உடனே எனக்கு ஒன்னே ஞாபகம் வந்துச்சு. செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, பாட்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான். ஆனால் பாரதியினுடைய அந்த வரியை கேட்ட உடனே எனக்கு ஒரு முக்கியமான விவரம் நினைவுக்கு வரும். தேன் நாவில் தானே வந்து பாயணும். நான் அந்த பாயுது பாய்கிறது அப்படிங்கிற இலக்கணத்துக்குள்ள எல்லாம் போகல, அவருக்கு குறை கண்டுபிடிச்சு மூணாவது பரிசெல்லாம் கொடுக்க முடியாது. என்னுடைய வேலை தேன் என்றால் அதில் நாவில் பாய்ந்தால் தானே சிறப்பு, அதுக்கு தானே அது தேன் இருக்கு. தேனை கொண்டு போய் காதுல பாஞ்சா என்னங்க அது? அது மாதிரி தானே இப்ப செவிச்சுவை அப்படின்னு நான் யோசிக்கிறேன். ஆனா அதுல ஒரு மிகப்பெரிய நுணுக்கம் இருக்கிறது நண்பர்கள். எல்லா சுவையும் நாவுக்கானது அல்ல.
ஏங்க நம்ம சுவைய நாவோடு மட்டுமே எப்போதும் பொருத்திக்கிட்டே இருக்கிறோம். ஆனா சுவைங்கிறது நாவுக்கானது மட்டும் தானா? இல்லைங்க. அப்ப அதை தாண்டி சில விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, வாயி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கு, நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஆனா காதுல உள்ள வந்தாதான் அந்த வாயிலிருந்து வெளியில போகிறது சரியா அமையும். திருமுருக கிருபானந்த வாரியார் மேடையில பேசும்போது சொல்லுவாரு, ஐயா உங்களால மட்டும் எப்படி எப்படி எல்லா தலைப்புலையும் நல்லா பேச முடியுது அப்படின்னு கேட்டா அவர் சொல்லுவாரா, டேங்க் ஃபுல்லா இருந்தா எந்த பைப்பை திறந்தாலும் தண்ணி வரும் பாராம். டேங்க்ங்கிறது மூளை இல்லைங்களா? சோ அதாவது என்னன்னா, நம்ம நிறைய கேட்டு நிறைய படிச்சு செய்தி உள்ள இருந்ததுன்னா என்னங்க பண்ண முடியும்? ஆட்டோமேட்டிக்கா எந்த பைப்பை திறந்தாலும் தான் எந்த தலைப்புலையும் நம்மளால பேச முடியும். நான் இதை எப்படி பாக்குறேன் அப்படின்னா, நீங்க இஎன்டி டாக்டர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, உங்கள் உடலின் சமநிலையை பராமரிப்பது உங்கள் காதுகள் தான். காதுல ஏதாவது ஒரு பிரச்சனைனா உங்க பேலன்ஸ் பிரச்சனை ஆயிடும், நீங்க நேரா நிக்க முடியாது, உங்களுடைய உடல் அசைவுல தடுமாற்றம் வர ஆரம்பிச்சு. இப்ப நான் இப்ப இந்த தேன் வந்து பாயுதுங்கிறத எப்படிங்க பொருத்துறேன் அப்படின்னா, ஏண்டா காதுல தேன் பாயணும்னா வாயில மட்டும் தேன் பாய்ந்து கொண்டிருந்தால் மனிதர்களின் சமநிலை பாதிக்கப்படும். உங்களுடைய சமநிலை பாதிக்கப்படாம நீங்க ரொம்ப ஓவரா ஆடாம அல்லது கீழே விழுந்துராம உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த கேட்டலுக்கு, அந்த செவி சுவைக்கு இருக்கிறது. அதனாலதான் வள்ளுவர் ஈஸியா சொல்லி கொடுத்தாரு, செவியின் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் என். அவன்லாம் இருந்தா என்ன செத்தா என்ன, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது அல்லது வாயினுடைய சுவைனா பேசக்கூடியது கூட தான் நான் சொல்றேன். வாயின் சுவை என்பது சாப்பிடுறது உள்ள போறது மட்டும் சொல்லல. எல்லாருக்குமே அடுத்தவங்கள்ட்ட பேசுறதுக்கு ஆர்வமா இருக்கு, கேட்கறதுக்கு ஆர்வமா இருக்கிறவங்க தான் குறைஞ்சிட்டாங்க. ஆனா உலகத்தினுடைய மிகச்சிறந்த தொழில் ஆலோசகர் டாப் மேயர், நீங்கள் எதை விரும்பினாலும் அதை அடைவது எப்படி அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதினாருங்க. நீங்க எதை விரும்பினாலும் அதை அடைவதா அப்படின்னா ஒரு ஆர்வம் இருக்குமா இல்லைங்களா? அவர் அமெரிக்காக்காரரு, how to get whatever you want அப்படின்னா ஆங்கிலத்துல எழுதினாரு. நான் தமிழ்ல அந்த தலைப்பை சொல்றேன். கண்ணதாசன் பதிப்பகத்துல தமிழ்ல வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த புத்தகத்துல ஒரு மனுஷன் எதை விரும்பினாலும் எப்படி அடைவது அப்படிங்கிறதுக்கான பதிலா அவர் ஒற்றை வார்த்தையைத்தான் சொல்கிறார், அது கேள். அவர் சொல்றது இங்கிலீஷ்ல ஆஸ்க், ஆனா தமிழ்ல இந்த கேள் அப்படிங்கிற வார்த்தைக்கு ரெண்டு பொருள் இல்லையா? என்னங்க, முதல்ல காதால கேளுங்க, அப்புறமா வாயால கேளுங்க. இந்த ரெண்டையும் சரியாக செய்தால் அப்ப உங்களுக்கு விரும்பியதெல்லாம் கிடைக்கும். இதை நான் ஆசிரியர்களுக்கு இப்படி சொல்லலாங்க. பேராசிரியர் சா மாடசாமி அவருடைய புத்தகமான பார்த்ததும் படித்ததும் கல்வி சிந்தனைகள் புத்தகத்துல ஒவ்வொரு நிறைய புத்தகங்கள் அறிமுகப்படுத்தி இருப்பாரு.
அதுல ஒரு விஷயத்த நமக்கு சும்மா நினைவூட்டி இருப்பாரு. போகிற போக்குல மேலை நாடுகள்ல எல்லாம் இருக்கக்கூடிய கல்வி முறை பிளிப்டு கிளாஸ் ரூம்னு பேருங்க. நம்ம ஊர்ல ஆசிரியர்கள் பேசுவார்கள், மாணவர்கள் கேட்பார்கள். பிளிப்டு கிளாஸ் ரூம், தலைகீழ் வகுப்பறைனா என்னங்க? மாணவர்கள் பேச ஆசிரியர் கேட்டுக்கொண்டிருப்பார். பிறகு ஆசிரியர்கள் மாணவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு விளக்கங்களை தருவார். இப்ப கேளுங்க முதல்ல, அப்புறமா கேளுங்க அப்படின்னு சொன்னா ஒரே நேரத்துல இந்த நிகழ்ச்சிக்கும் ஆசிரியர்களுக்கான பொதுவான ஒரு செய்தியாகவும் அது அமைகிறது. கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. சூரியன் எஃப்எம் மட்டும் இல்லைங்க, ஏதோ விளம்பரமா அப்படி எடுத்துக்காதீங்க. வாழ்க்கையில எப்பொழுதும் அடுத்தவர்கள் பேசுவதை கேட்க தயாரா இருப்போம். அப்போது நாமும் இந்த சமூகமும் இணைந்து முன்னேறலாம். உங்கள் பணி சிறக்கட்டும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
மிகுந்த மிகுந்த நன்றி ஐயா. எங்களுடைய அன்பான அழைப்பினை ஏற்று மிக மகிழ்ச்சியோடும் எழுச்சியோடும் இங்கு வந்து பவள விழா வாழ்த்துரை வழங்கியிருக்கிறீர்கள். தொடர்ச்சி என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை முன்வைத்து அற்புதமான திருக்குறளான செவியிற் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் என்ற திருக்குறளை எங்களுக்கு எடுத்துரைத்து காப்மேயர், மாடசாமி ஆகியோருடைய நூல்களுடைய அருமைகளை வைத்து கேள் என்பதனுடைய ரகசியம், ஆஸ்க் என்பதுதான் நம்முடைய வாழ்க்கையின் டாஸ்காக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் சொல்லி காதால கேளுங்க, வாயால கேளுங்க என்று கேட்பின் ரகசியத்தை மிகச்சிறப்பாக எடுத்துரைத்து வாழ்த்துரையால் எங்களை வளைத்து போட்ட எங்கள் புதுக்கோட்டை மனிதவள பயிற்றுனர் கவி முருகபாரதி அவர்களுக்கு செவிச்சுவை ஞாயிறு குழுமத்தின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை பணிவோடும் மகிழ்வோடும் தெரிவித்து மகிழ்கின்றோம். அடுத்து இன்றைய எழுபத்தைந்தாவது.